ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நாம தி வுல்ஃப் மேன்ங்கிற மூவியை தான் பார்க்க போறோம். படத்தோட ஆரம்பத்திலே நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்துட்டு ஓரிகன் அப்படிங்கிற மலைகள்ல ஒரு ஹைக்கர் காணாம போயிட்டான். அவன் காணாம போனதுலேருந்தே ஊர் மக்கள் எல்லாமே நிறைய ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல முக்கியமா வந்துட்டு ஹில்ஸ் ஃபீவர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏதோ ஒரு விலங்கு இந்த மலையில இருக்கு, அதை அவனை கடிச்சிட்டு அதனால அவனுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நோய்க்கு இன்னொன்னு ஒரு பேருமே இருக்கு, ஃபேஸ் ஆஃப் the wolf அப்படின்னு. அப்படியே அந்த பக்கம் வந்துட்டு கிரெக் அப்படிங்கிற ஒரு ஆளை காட்டுறாங்க. அவரோட பையன் பிளேக் இருக்கான். ரெண்டு பேருமே இந்த மலையில வேட்டைக்காக போயிருக்காங்க. கிரெக்மே வந்துட்டு அங்க உள்ள மான்களை தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனா பிளேக் வந்துட்டு இங்க உள்ள மஷ்ரூம், அதே மாதிரி குருவி கத்துறது இதெல்லாம் பார்த்து அவன் ஏதோ ஒரு பக்கம் நடந்து போயிட்டு இருக்கான். இதை பார்த்த கிரெக்கும் கவனம் சதறமா இருந்தாதான் உன்னையால வேட்டையாட முடியும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஒரு மான் அந்த பக்கம் பார்த்த உடனே அவரு இப்ப நின்னுறாரு. ஆனா அந்த பிளேக் மட்டுமே வந்துட்டு இங்க இருந்து எங்கேயோ கிளம்பி போயிடுறான். ஆனா அந்த மான் அந்த ஸ்கோப்ல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் கிரெக்குமே பாக்குறாரு. பார்த்தா பிளேக்க காணோம். அவன் எங்க போனான் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காரு. பிளேக் இந்த பக்கம் பார்த்தா எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப தூரத்துல அவனுக்கு ஏதோ ஒண்ணு தெரியுது. இவனோட கையிலயும் ஒரு கன் இருக்கு. இதெல்லாம் வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏதோ ஒரு மிருகம் தெரியுது. அது என்னன்னே தெரியல. அது கொஞ்ச நேரத்திலேயே மறைஞ்சிருது. அதை அவன் தேடிக்கிட்டு இருக்கும் போது ஏதோ வித்தியாசமான சத்தங்கள் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. ஏதோ ஒரு மிருகம் வந்துட்டு உருமுறா மாதிரியான ஒரு சத்தம் கேட்குது. இதை பார்த்து பயந்துகிட்டு இருக்கான். அப்ப கிரெக் ஒரு இடத்துக்கு வராரு. இந்த காடே கொஞ்சம் ஆபத்தானது, உன்னை யார் இங்க தனியாலாம் வர சொன்னதுங்கிறாரு. அதே மாதிரி இந்த சத்தம் இவருக்கும் கேட்ட உடனே டக்குன்னு இந்த பக்கம் பிளேக் அடைச்சுக்கிட்டு ஒரு ஹைடிங் ஸ்பாட்டுக்கு போயிடுறாரு. கையில கன்னோட அந்த பக்கம் ரெடியா இருக்காரு. ஏன்னா இவர் இருக்கிற இடத்துக்கு ஏதோ ஒரு மிருகம் மேல ஏறி வர்ற மாதிரியே தெரியுது. அப்படியே எட்டி பார்க்கும் போது ஏதோ ஒண்ணு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பையன் என்னதுன்னு கேக்குறான். இவரும் அது ஒரு கரடி தாங்கிறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கிரெக் பார்த்தா அவரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இன்னைக்கு நான் அந்த ஊல்ஃபை பார்த்தேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அந்த ஊல்ஃபை பத்தின நோட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்பதான் தெரியுது இவர் இந்த இடத்துல இருந்துகிட்டே இந்த ஊல்ஃபை பத்தி ஒரு ரிசர்ச் பண்றாரு அப்படின்னு. அப்படியே முப்பது வருஷம் கழிச்சு பார்த்தா பிளேக்குக்கு மேரேஜ் ஆகிட்டு அதே மாதிரி இவனுக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்கு. ஆனா அவனோட கைக்கு பார்த்தா இப்போ ஒரு லெட்டர் வந்து கிடைக்குது. அதுக்குள்ள ஒரு சாவியுமே இருக்கு. அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா இவனோட அப்பா கிரெக் இருக்கார்ல, அவர் அந்த ஆரிகன் அப்படிங்கிற காட்டுல காணாம போயிட்டாரு அப்படின்னு போட்டிருக்கு. அதே மாதிரி அவர் அபிஷியலா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த பிளேக்குக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன் அப்படின்னா இதே மாதிரி நடக்கும் அப்படின்னு தான் அவன் முன்னாடி எதிர்பார்த்தான். அப்படியே அவனோட ஒய்ஃப் சார்லட் கிட்ட வந்துட்டு என்னோட அப்பாவோட பொருள் எல்லாம் எடுக்கிறதுக்காக நம்ம ஆரிகனுக்கு போனோம், அதே மாதிரி இந்த சம்மர் வெக்கேஷனை நம்ம அங்கேயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றான். வண்டி எடுத்துக்கிட்டு ஓரிகனுக்கு போயிட்டு இருக்கும் போது ரெண்டு பாதை வருது. இதுல எங்க போகணும் அப்படின்னு தெரியல. அதே மாதிரி போன்ல மேப்பை போட்டு செக் பண்ணாலுமே இங்க சுத்தமா டவர் எடுக்கவே மாட்டேங்குது. அதனால எங்க போலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சார்லட்மே தூரத்துல ஒரு ஆள் தெரிகிறாரு அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா வாட்ச் டவர் மாதிரி ஒரு இடம் இருக்கு. அங்க இருந்து இங்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரு ஒரு ஆள். அவர் அந்த பக்கம் கூப்பிடும் போது தான் தெரியுது பிளேக்கோட அப்பா கிரெக் இருக்காருல்ல, அவரோட ஃப்ரெண்டு டேன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரோட பையன் தான் இவன். அதாவது இவனோட பேரு டெரிக். இவனுமே வந்துட்டு பிளேக்கோட சின்ன வயசு ஃப்ரெண்டு தான். அது மாதிரி பிளேக் கிட்ட வந்துட்டு ஊர்ல நிறைய பேர்லாம் இல்ல, ரொம்பவே கம்மியான ஆளுங்க தான் இருக்காங்க கிரெக் இறந்து போனதுல இருந்து. அதே மாதிரி இந்த ஊருக்கான வழியை நான் சொல்றேன், ஆனா போற இடம் கொஞ்சம் மோசமா இருக்கும் அப்படிங்கிறாரு. பிளேக்மே சரி அப்படின்னு எரிக் சொல்ற வரியாவே இப்ப வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது அப்ப எதிரில பார்த்தா ஒரு ஓநாய் வந்து நிக்குது. இதை பார்த்த உடனே அவன் வண்டியை திருப்பிடுறான். அப்ப வண்டி இந்த பக்கம் கவுந்துடுது. இவனோட பொண்ணு ஒய்ஃப் எல்லாமே நல்லா இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது அப்ப திடீர்னு பார்த்தா அந்த வூல்ஃப் இந்த பக்கம் பாஞ்சு டிரேக்க மட்டும் போய் இழுத்துட்டு போயிடுது. இதை பார்த்த உடனே அவங்க மூணு பேரும் பயந்து போயிடுறாங்க. ஆனா அந்த வூல்ஃப் இல்லாத நேரம் அப்படின்னு பார்த்து டக்குன்னு வண்டியில இருந்து குதிச்சுங்க தப்பிச்சு ஓடுறாங்க. அது மாதிரி கிரெக்கோட வீட்டை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல பார்த்தா அந்த வீடு இருக்கு. பின்னாடி இந்த வூல்ஃப் துரத்திக்கிட்டு இருக்கு. ஆனா அதுக்குள்ளே உங்க மூணு பேரும் வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை லாக் பண்ணிடுறாங்க. ஆனா வெளியில இருந்துகிட்டு அந்த ஒரு வூல்ஃப் இந்த கதவை தட்டிக்கிட்டே இருக்கு. ஆனா இவனும் அந்த ஒரு கதவுல இந்த பக்கம் சாஞ்சு அந்த கதவை சாத்திக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வூல்ஃப் போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு கீழே உள்ள பேஸ்மெண்ட்ல போயிட்டு லைட் எல்லாத்தையும் இந்த பக்கம் ஆன் பண்ணி விடுறான். அதே மாதிரி இது என்ன வகையான கிரியேச்சர் அப்படின்னு கேட்கும்போது இவனும் அது என்னன்னே தெரியல, ஆனா பாக்குறதுக்கு ஒரு மனுஷன் மாதிரி ரெண்டு கால்ல நின்னுகிட்டு இருந்ததுங்கிறான். அப்படியே அவனோட பொண்ணு இந்த பக்கம் தூங்க வச்சிடறான். அடுத்த நாள் காலையில இங்க உள்ள எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம இங்க இருந்து கிளம்பணும் அப்படிங்கிறான். அப்ப வீட்டுல ஏதோ ஒரு ஸ்மெல் வரா மாதிரி தெரியுது. அது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா ஒரு ரூம்குள்ள வந்துட்டு கறி இது எல்லாத்தையுமே அவனோட அப்பா தொங்க விட்டுருக்காரு. இங்க அவனோட அப்பாவோட ரேடியோ பார்த்தா ஒண்ணு இருக்கு. அது மூலியமா வெளியில உள்ள யாருக்கிட்டயாவது ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு பாக்குறான். பார்த்தா யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ற மாதிரியே தெரியல. அதே மாதிரி வண்டியில வேற அவனோட முகத்துல அடிபட்டு இருந்து அதனாலேயே வந்துட்டு ஒரு பல்லு பார்த்தா அந்த பக்கம் உடஞ்சு விழுந்துருது. கையை பார்க்கும்போது கையிலேயே ஏதோ ஒண்ணு பெருசா கிழிச்சிருக்கு. இதை பார்த்த உடனே அந்த விண்டோ தான் என்னோட கையை கிழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஆனா சார்லட்டும் இது பாக்குறதுக்கு ஒரு கண்ணாடி கிழிச்சா மாதிரி தெரியலங்கிறாங்க. அதே மாதிரி திரும்பவும் ரேடியோல பேசி பாக்குறான். பார்த்தா யாரும் வர்ற மாதிரி தெரியல. அதே மாதிரி வெளியில உள்ள இடத்துல ஃபுல்லா ஆணி அடிச்சிருவோம், அப்பதான் எதாலையும் உள்ள வர முடியாது அப்படின்னு ஆணி அடிக்கும் போது அவனோட கை ஒரு இடத்துல சரியா நிக்கவே மாட்டேங்குது, ஆடிக்கிட்டே இருக்கு. இப்ப அவனுக்கு ரொம்ப மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி உடம்பெல்லாம் ரொம்ப நடுங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப ஏதோ ஒரு சத்தம் பார்த்தா மேல உள்ள ரூம்ல இருந்து கேக்குற மாதிரி இருக்கு. இவனுமே நேரா அந்த ரூமுக்கு போறான். அங்க உள்ள கிளாசெட்குள்ள இருந்தா ஒரு சத்தம் கேக்குற மாதிரி இருக்கு. அதை திறந்து பார்த்தா உள்ள ஒரு ஸ்பைடர் தான் இருக்கு. ஆனா இந்த ஸ்பைடரோட சத்தம் எப்படி உனக்கு கேட்டதுன்னு தெரியல. அப்படியே பொறுமையா கீழே இறங்கி வந்து பார்க்கும்போது உன்னோட ஒய்ஃப் உன்னோட பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுக்கு வெளியில யாரோ ஒரு ஆள் நடக்கிற ஒரு சத்தம் கேக்குது. இவனும் மோப்பம் புடிச்சுக்கிட்டே பொறுமையா அப்ப போய்கிட்டு இருக்கான். அந்த இருட்டுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. கதவு கிட்ட போகும்போது பார்த்தா கீழே உள்ள பெட்டோர் வழியா வந்துட்டு அந்த வூல்ஃப் உன்னோட காலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது. சத்தத்தை கேட்ட சார்லட் வேகமா ஓடி வந்து ஒரு கோடாலியால அந்த வூல்ஃபோட கையிலே அந்த பக்கம் அடிச்சிடுறாங்க. அது இந்த பக்கம் உன்னோட காலை விட்டுருது. நைட்டு சுத்தமா தூக்கமே போயிட்டு இப்ப அந்த பக்கம் பிளேக்கை மட்டும் ஒரு இடத்துல தூங்க வைக்கிறாங்க. ஆனா பிளேக் கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்சு பாக்குறான். பார்த்தா சார்லட்டை காணோம். சார்லட் வந்துட்டு அந்த ரேடியோ மூலியமா பக்கத்துல உள்ள யாருக்காவது சிக்னல் கொடுக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அவங்களோட பொண்ணையுமே வந்துட்டு இப்ப பேஸ்மெண்ட்ல தான் தூங்க வச்சிருக்காங்க. இந்த பக்கம் இவனும் அதை பார்த்துட்டு பொறுமையா அந்த இடத்துக்கு நடந்து வர்றான். பார்த்தா அவனோட முடியெல்லாம் அந்த பக்கம் கொட்டிக்கிட்டு இருக்கு. இவனால பேச கூட அந்த பக்கம் முடியல. இதை பார்த்த உடனே இவங்களும் நீ என்ன சொல்ல நினைக்கிறியோ அதை அதுல எழுது அப்படின்னு சொல்லும் போது இவனும் நான் செத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்லி எழுதுறான். ஆனா அதை கூட அவனால ஒழுங்கா எழுத முடியல. அதே மாதிரி இவனோட கண்ணுக்கு வந்துட்டு ப்ளூ கலர் ஏதோ ஒரு வேவ் போய்கிட்டே இருக்க மாதிரி தெரியுது. இவனோட ஒய்ஃபோட உருவமே கொஞ்சம் வித்தியாசமா தெரியற மாதிரி இருக்கு. அப்ப இதே இடத்துக்கு இவனோட பொண்ணு ஜிஞ்சருமே வந்துடுறாங்க. ஆனா இவன் கையில இருக்கிற ரத்தத்தை பார்த்த உடனே அவங்க பயந்துடுறாங்க. இதை பார்த்த சார்லட்மே வந்துட்டு நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க.
அப்ப திடீர்னு பார்த்தா இவனே அவனோட கையை இப்ப திறந்து பார்க்கும்போது அந்த காயம் ரொம்ப மோசமான மாதிரி தெரியுது. அது பயங்கரமா அவனுக்கு அரிக்க ஆரம்பிக்குது. அதை அவன் சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அதே மாதிரி அதை போட்டு கடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவனோட பல்லு ஒண்ணு ஒண்ணா இப்ப உளுந்துகிட்டு இருக்கு. இவனுக்கு என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இப்ப சார்லட்டுக்கு சுத்தமா தெரியல. ஜன்னல் வழியா வெளியில பார்க்கும்போது கிரெக்கோட ஒரு கார் பார்த்தா இருக்கு. இந்த காரோட சாவியை கண்டுபிடிக்கிறாங்க. பேட்டரியும் கண்டுபிடிச்சு கையில ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு பிளேக் ஜிஞ்சர் உங்க ரெண்டு பேருமே அழைச்சுக்கிட்டு பொறுமையா அந்த ஒரு கார் கிட்ட போறாங்க. பிளேக் அந்த பக்கம் பின் சீட்ல உட்கார வச்சிடுறாங்க. ஏன்னா அவனுக்கு சுத்தமா உடம்பு சரியில்லை. இப்படியே இந்த காரை ஸ்டார்ட் பண்றதுக்காக அந்த பேட்டரியை கனெக்ட் பண்ணும்போது சுத்தி ஏதோ ஒண்ணு நடந்து வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கு. அந்த வூல்ஃபோட சத்தம் கேக்குது. காருக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் இப்ப வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க. கடைசியில இப்ப ஸ்டார்ட் ஆகிடுது. அதே மாதிரி இந்த பேட்டரியை இப்ப டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இப்ப கார்ல ஏறி தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது பார்த்தா எதிரிலே அந்த வூல்ஃப் இந்த பக்கம் நின்னு இந்த வண்டியோட கண்ணாடி அப்படியே இந்த பக்கம் உடைச்சிருது. இவங்களை பிடிக்கலாம் அப்படின்னு வரும்போது அதுக்குள்ளே இந்த வண்டியில இருந்து இந்த மூணு பேரும் வேகமா வெளியில ஓடி பக்கத்துல ஒரு கிரீன் ஹவுஸ் இருக்கு. அதோட மேல இந்த பக்கம் ஏறிக்கிறாங்க. ஆனா அந்த வூல்ஃப் பார்த்தா அந்த கிரீன் ஹவுஸ்க்கு உள்ளே இந்த பக்கம் வந்துருது. அதே மாதிரி மேல உள்ள இந்த கவரை அதோட நகங்களால இப்ப கிழிச்சுக்கிட்டே இருக்கு. இதனால நிறைய பள்ளம் இப்ப உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுத்துல பார்த்தா இப்ப ஜிஞ்சர் உளுந்துடுறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே சார்லட் இந்த பக்கம் உங்களை காப்பாத்திடுறாங்க அந்த வூல்ஃப் கிட்ட மாட்டாம. இதெல்லாம் பார்த்த பிளேக்மே வந்துட்டு எப்படியா இருந்தாலுமே நம்ம அந்த கிரீன் ஹவுஸ்க்கு உள்ள உளுந்து நம்ம மாட்டிப்போம், அதனால நீங்க ரெண்டு பேரும் நேரா வீட்டுக்கு போங்க, இந்த வூல்ஃபை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் அனுப்பி விட்டுறான். வெளியில பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் கத்துற அந்த ஒரு சத்தம் கேக்குது. அதாவது அந்த வூல்ஃபும் அதே மாதிரி பிளேக்கும் கத்துற ஒரு சத்தம். இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. ஜிஞ்சர் வீட்டுக்குள்ள வந்த உடனே எதுக்கு நீ அப்பா அந்த மாதிரி தனியா விட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கும் போது ஆனா சார்லட்மே வந்துட்டு உன்னோட அப்பா நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சத்தத்தையே காணோம். ஆனா கதவுக்கு வெளியில ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. ஜன்னல் வழியா பார்க்கும்போது பார்த்தா பிளேக் தான் வெளியில நின்னுட்டு இருக்கான். அப்ப கதவை திறந்து விடுறாங்க. பார்த்தா பிளேக்கோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்கு, ஒரு வூல்ஃப் மாதிரி. இவனோட பொண்ணுமே போயிட்டு இப்ப பிளேக்கோட தலையில கை வைக்கிறாங்க. பார்த்தா அவனோட உடம்பே ரொம்ப சூடா இருக்கு. அதே மாதிரி உன்னோட பல்லு இந்த பக்கம் திரும்ப கொட்ட ஆரம்பிச்சு கையில உள்ள நகை எல்லாமே உடையுது. வாயிலேருந்து ஒரே ரத்தமா வந்துகிட்டு இருக்கு. அதுல பார்த்தா ஒரு மனுஷனோட விரல் வேற இருக்கு. இதை பார்த்து இந்த ரெண்டு பேரும் பயந்து போயிருக்காங்க. அப்ப கதவை உடைச்சுக்கிட்டு பார்த்தா அந்த சண்டை போட்டுட்டு இருந்த இன்னொன்னு ஒரு வூல்ஃப் இப்ப உள்ள வந்துருது. இந்த பக்கம் வூல்ஃப் அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எல்லா பொருளோட மேலையுமே இந்த பக்கம் விழுந்து அதெல்லாம் உடைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே சார்லட்டும் ஒரு கத்தி அந்த பக்கம் எடுத்து இந்த வூல்ஃபோட முதுகுலே குத்திடுறாங்க. இதை பார்த்த உடனே அந்த வூல்ஃப் இந்த பக்கம் இவன் கூட சண்டை போடுறதை நிறுத்திட்டு இப்ப இவங்களை துரத்திக்கிட்டு ஓட ஆரம்பிக்குது. ஆனா சார்லட் இந்த பக்கம் ஜிஞ்சரை ஒரு ரூம்குள்ள போட்டு லாக் பண்ணிடுறாங்க. எதிரில் இந்த வூல்ஃப் உங்களை கடிக்க வரும்போது அதுக்குள்ளே பிளேக் பார்த்தா உள்ள பூந்து அந்த வூல்ஃப் கூட இப்ப சண்டை போடுறான். ஆனா அந்த வூல்ஃப் வந்துட்டு பிளேக்கை போட்டு பயங்கரமா அடிச்சு போட்டுருது. இப்ப பிளேக் இப்ப மயங்கி கிடக்குற மாதிரி கிடக்குறான். அப்ப எதிரில் உள்ள சார்லட் இப்ப கொல்றதுக்காக வரும்போது ஆனா அதுக்குள்ளே சார்லட்டும் ஒரு கம்பி எடுத்து இதோட முகத்துல அடிக்கிறாங்க. ரெண்டு தடவை போல அடிச்சிடுறாங்க. மூணாவது தடவை அடிக்க வரும்போது ஆனா அந்த வூல்ஃப் இந்த பக்கம் தப்பிச்சு இப்ப திரும்ப உங்களை பிடிச்சிருது. ஆனா பின்னால இருந்து பிளேக் இந்த பக்கம் பாஞ்சு வந்து இந்த வூல்ஃபோட கழுத்தை கடிச்சு கொன்னுடுறான். ஆனா இப்பதான் வூல்ஃபோட கையில உள்ள டாட்டுவை பார்க்கும்போது தான் தெரியுது இது வூல்ஃப் கிடையாது உன்னோட அப்பா அப்படின்னு. உடனே பிளேக் வேகமா அந்த இடத்துல இருந்து கிளம்பி ஓடுறான். வெளியில வந்ததுக்கு அப்புறம் இவனோட உடம்பு இந்த பக்கம் ஃபுல்லா மாறி இவனோட அப்பா மாதிரியே ஒரு வூல்ஃபா அந்த பக்கம் மாறிடுறான். வண்டி ஆக்சிடென்ட் ஆனப்ப அவனோட கையை வந்துட்டு அந்த ஒரு விண்டோ கிளிக்கல, அவனோட அப்பா தான் அவனோட கையை கடிச்சிருக்காரு பிளேக்க கொல்லும் போது. இப்ப வீட்டுல உள்ள கரண்ட் எல்லாமே கட் ஆகிடுது. சார்லட்மே ஜன்னலுக்கு வெளியில பாக்குறாங்க. பார்த்தா அவங்களோட ஹஸ்பண்ட் பிளேக் வந்துட்டு இப்ப முழு ஒரு வூல்ஃபா மாறி பண்ணிக்கிறான். வீட்டுக்குள்ள பூந்த உடனே இவங்களுக்கு கையில உள்ள கத்தி எடுத்து இவனோட மேல இந்த பக்கம் குத்திட்டு வேகமா ஓடுறாங்க. பார்த்தா பக்கத்துல உள்ள பான்குள்ள போய் ஒளிஞ்சுகிட்டு இருக்கும் போது இவனுக்கு இருட்டுலயுமே நல்லா கண்ணு தெரியும். ஆனா அவங்க இருக்கிறத பார்த்துட்டு இவங்க கிட்ட பொறுமையா வரும்போது ஒரு டிராப்ல அவன் காலை வச்சிடறான். அதனால அவனோட கால் இந்த பக்கம் மாட்டிக்குது. இந்த கேப்ல அவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து தப்பிச்சு கதவை திறந்துட்டு ஓடும் போது இதை பார்த்த இவனும் அவங்களை புடிச்சு கொல்றதுக்காக இவனோட காலை இந்த பக்கம் கடிச்சு பிச்சிடுறான். அதே மாதிரி இப்ப அவங்களை துரத்திக்கிட்டே இந்த காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துக்கு போகும்போது தான் டிரேக்கோட கால் மட்டும் தனியா கிடக்கிறத அவன் பாக்குறான். அப்ப எதிரில பார்த்தா இவனோட ஒய்ஃப் கையில கன்னோட இருக்காங்க. இந்த வாட்ச் டவர் மாதிரி ஒரு இடம் இருக்கும்ல, அந்த இடத்துல போயிட்டு ஜிஞ்சர் அதே மாதிரி சார்லட் ரெண்டு பேரும் இப்ப ஒளிஞ்சுகிட்டு இருக்காங்க. அப்ப எதிரில பார்த்தா அந்த பிளேக் அந்த வூல்ஃப் இந்த பக்கம் வந்து நிக்குது. ஆனா பிளேக் உங்களை அட்டாக் பண்ண வரும்போது சார்லட் இந்த பக்கம் கன்னாலே அவனை இப்ப சுட்டுறாங்க. அதே மாதிரி கீழே விழுந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து இவனோட ஒய்ஃப் அவனோட பொண்ணு ரெண்டு பேருமே இப்ப அழுதுகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பிளேக் இறந்ததுக்கு அப்புறம் அப்படியே இந்த காட்டை விட்டு இப்ப வெளியில கிளம்புறாங்க. இப்ப இதோட இந்த ஒரு படத்தை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.